PGTRB exam நடந்துச்சு. இந்த எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் நடக்குதுன்னு சொன்னாங்க. பட் முன்கூட்டியே வந்து எக்ஸாம் வந்து வச்சுட்டாங்க ரைட்டா. அக்டோபர் 12 எக்ஸாம் வந்துச்சு. சரி ஓகே, முன்னாடியே வச்சுட்டாங்க. ஆனுவல் பிளான் ஃபாலோ பண்ணல. அடுத்தது வந்து சிலபஸ் நீ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க இல்லையா? சிலபஸ்ஸை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, அதுக்கான டைம் கொடுக்கல. அவசர கதியாக ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க ரைட்டா. அதையும் நம்ம பொருட்படுத்தலை. சரி ரைட் ஓகே, படிச்சிட்டோம் போய் எதுவும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் ஒரு ஒரு கொஷின்லேயும் ஏகப்பட்ட தவறுகள். ஆப்ஷன் தவறாக இருந்திருக்கு, கொஷின் தவறாக இருக்குது, பிரிண்டிங் மிஸ்டேக் நிறையா இருக்குது. ஒரு கொஷின் ஒரு ரெண்டு கொஷின் ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா ரைட் ஓகே, சரியாக கவனிக்காமல் இருக்கலாம். அதுக்கே வந்து ஒரு கொஷின் ரெண்டு கொஷினாக ரைட்டை விட்டு அப்படி கூட அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் ரைட்டு சரியாக. ஆனால் ஒரு சப்ஜெக்டில் மேக்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கொஷின் கிட்ட தப்பாக இருக்குது கொஷின், அதுக்கு மேலேயே இருக்குது. பட் ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தோன்னா மேக்ஸு சைக்காலஜிலாம் ஒரு 20 மேலே இருக்குது. அது ஒரு ஒரு மேட்சுக்கு இப்படி தான். ஸோ மற்ற மேஜர் சரியாக எனக்கு தெரியல. ஆனால் மேக்ஸில் மட்டும் அதாவது இதுனா இது எப்படி போய் கொண்டு போய் நிறுத்துதுன்னா, இவங்களுக்கு வேகமாக ஒரு எக்ஸாம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? நவம்பர் மாதம் ஆனுவல் பிளான் விட்டீங்க, அப்போ வச்சுட்டு இருக்கலாம். சரி அப்படியே விட்டிங்களா, நியூ சிலபஸ் பண்ணிங்களா, அதுக்காக டைம் கொடுத்துருக்கலாம். சரி கொஷின் பேப்பராக தப்பு இல்லாமல் எடுத்துக்கிங்களா, அதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு கொஷின் பேப்பர் வந்து கரெக்டாக இருக்கும்போதே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன்சர் தெரியாது. நீங்கள் கொஷினே தப்பாக வந்துட்டு எக்ஸ் ஸ்கொயர்ன்றதில் எக்ஸு, எக்ஸ் கியூப்ன்றதில் எக்ஸ் ஸ்கொயர் அப்படி மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா அது எப்படி ஆன்சர் வரும்? அதனால ஒரு கொஷின் எங்களுக்கு தப்பானாலே எல்லாமே கொஷினும் பாதிக்கப்படும். இந்த விஷயம் வந்து மேஜர் மேக்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க. So question sir, question printing mistake, psychology mistake இருக்குது சார், தமிழில் மிஸ்டேக் இருக்குது சார். எதுக்கு இந்த டிஆர்பி போர்டு இப்படி? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், டிஆர்பி போர்டை ஈத்து மூடிட்டு எக்ஸாமே வைக்க மாட்டோம், நாங்கள் பணத்தை கொடுத்து தான் பணத்தை வாங்கிட்டு தான் போஸ்டிங் போடுவோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ராங்காக சொல்லிட்டு போயிடலாமே. எதுக்கு நாங்கள் பணத்தை கட்டிக்கின்னு எங்கள் வாழ்க்கை வேஸ்ட் பண்ணுவோம்? ஒரு 3 வருஷமாக எக்ஸாம் நடக்கலை, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, அதுக்காக தான் எக்ஸாம் வச்சுருக்கீங்க. அந்த எக்ஸாமில் ஒரு நேர்மையாக வச்சு ஒரு கொஷின் எடுக்கிறது இப்போல்லாம் பிஹெச்டி சீட்டு வாங்குறதெல்லாம் பிஹெச்டி படிக்கிறோம் 3 லட்சம் 5 லட்சம் கொடுத்து பிஹெச்டி சீட் வாங்கிக்கிறான். அவன் போய்ட்டு இப்போ காசு கொடுத்துட்டு போஸ்டிங்கில் போனால் அவனுக்கு என்ன கொஷின் எடுக்க தெரியும்? ஒரு போட்டித் தேர்வுக்கு கொஷின் எப்படி அமைக்கணும்னே தெரியாது ரைட்டா. ஸோ கொஷினை சரி வச்சிங்க, கொஷின் பார்த்தீங்க என்ன மிஸ்டேக் இருக்குது, கொஷின் எடுக்கிற வேகத்தை, அந்த அவசர கதியை வந்து கொஷினில் என்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வு சொல்லணும்ல இல்லையா? இப்படி அது அவசர அவசரமாக வச்சுட்டு ஸ்டூடெண்ட்டு எவ்வளோ பிரச்சனையில் ஒரு டீச்சர்ஸும் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. எக்ஸாம் வருமா வராதான்னு தெரியாது. இத்தனை வருஷம் ஆட்சியிலலாம் இந்த 5 வருஷமாக ஒரு ஒரு விஷயமும் அப்படி தான் இருக்குது. ஆட்சி மாற மாற எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. டீச்சர்ஸ் சமுதாயத்தை வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறீங்க, அசிங்கப்படுத்துகிறீங்க. அப்படிப்பட்ட சமுதாயம் எப்படி இருக்குன்றது இப்போ தெரியாது உங்களுக்கு. நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க படிச்சுட்டு வரும்போது தான் தெரியும். ஸோ ஒன்றும் தெரியாதவங்க சும்மா டைம் பாஸ்க்கு உட்காந்து எழுதுறவங்க அதே மார்க்கு 75 மார்க் எடுத்துருவாங்க. கஷ்டப்பட்டு படிச்சுட்டு போகிறவங்க அதே மார்க் எடுத்துருவாங்க. அப்போ உண்மையான திறமைக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஃபஸ்ட்டு போனவன் எவ்வளோ மனசு வருத்தப்படுவான், எவ்வளோ வலி இருக்கும், வேதனை இருக்கும், எவ்வளோ குடும்ப கஷ்டத்தில் உட்காந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ அலட்சியமாக அந்த கொஷின் எடுத்து நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு தெரியல. ஒரு கொஷின் பேப்பரு எல்லாமே எக்ஸ்போர்ட் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. எக்ஸ்போர்ட் எடுக்கிறதுல எவ்வளோ மிஸ்டேக் வருது? என்ன ஒரு அலட்சியம்! நம்மளுக்கு ஒரு கொஷின் பேப்பர் எடுக்க சொன்னாங்கன்னா அதோட ரைட்டு, அதில் என்ன ஒரு அலட்சியம்? கொஷின் பேப்பர் ரெடி ஆயிடுச்சு, அது ரைட்டாக தப்பாக பார்க்குறதுக்குள்ள என்ன எவ்வளோ ஒரு அலட்சியமான போக்கால் இவ்வளோ வந்து டீச்சர்ஸோட பரிதாப நிலைக்கு கொண்டு வந்திருக்கீங்க. திரும்பி எத்தனை வருஷம் நாங்கள் பொறுத்திருக்கணும் அடுத்த PGTRB exam போடுறதுக்கு? உடம்புல தெம்பு மனசில் தெம்பு இருந்தால் போதும். வயசாகிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு வாய்ப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் காத்திருக்காங்க. ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க, சிலபஸை மாற்றுறீங்க, அவசர அவசரமாக எக்ஸாம் வைக்கிறீங்க. யாரை திருப்திப்படுத்துறது பண்ணுறீங்கன்னு தெரியல. கேட்டுங்களா? எங்கே பார்த்தாலும் ஊழல். அதை நீங்கள் இப்போ டிஆர்பி போர்டை ஈத்து மூடிட்டு எக்ஸாம் நாங்கள் வைக்க மாட்டோம், நான் எதுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டிக்கின்னு, எக்ஸாம் ஃபீஸ் கட்டிக்கின்னு, ஒரு ஸ்டூடெண்ட் 500 600 கட்டிக்கின்னு எதுக்கு தேவையில்ல வேலை? அதுக்கு நாங்கள் வந்து டிஆர்பி போர்டில் அந்த காசு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு போயிடுறோம் வச்சுக்கோங்க. இவ்வளோ கேவலமாக ஒரு கொஷின் எடுத்து அதுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு எதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர்ஸ் அவ்வளோ மன உளைச்சல் சேர்க்குறீங்கன்னு தெரில. இந்த டிஆர்பி போர்டு எவ்வளோ 3 வருஷமாக எக்ஸாம் வைக்கல. PGTRB 22 வச்சிங்க, இப்போ 25 ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக எவ்வளோ வந்து எக்ஸாம் தள்ளி வைங்கன்னு சொன்னாங்க, அதையும் கேட்கல. கோர்ட்டு கேஸு ரைட்டு. சரி, எக்ஸாம் வைக்கிற எக்ஸாம் வச்சு தப்பு இல்லாமல் கொஷின் வச்சிங்களா? என்ன நடக்குதுன்னு தெரில, நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரில. இந்த ஒரு இதனால் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்றது தெரியாது. இதை வந்து எந்த யூடியூப் சேனலும் கேட்க மாட்டாங்க. தேர்வு வாரியத்தின் அலட்சிய போக்கு.
இனி வரும் காலங்களில் சார் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து டெஸ்ட்டு கொஷின் பேப்பரை கொஞ்சம் நல்லபடியாக அமைங்க. ரைட்டா? ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தப்புன்னா பிரச்சனை இல்லை. இத்தனை கொஷின் தப்பு இருந்துச்சுன்னா யார் பாஸ் பண்ண, யார் உண்மையாக படிச்சிருக்கா, யார் உண்மையாக படிக்கலை, யாருக்கு மார்க் வரும், யாருக்கு மார்க் வராது, எத்தனை பேர் நீங்களே பாஸ் போட்டு போஸ்டிங் கொடுத்தீங்க, என்னன்னா தெரியும், எதை எதை கண்டுபிடிக்க முடியும்? ஒரு ஒரு வாட்டியுமா வாழ்க்கையை அடமானம் வைக்க முடியும்? அதில் அந்த எக்ஸாம் எழுதுன பிஜிடி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மனசை தளர விடாதீங்க. ரைட்டா? மாற்றம் வரும். அதற்கு அடுத்ததற்கான எக்ஸாமை நீங்கள் வந்து கடந்து போங்க. ரைட்டா? ஏன்னா இது வந்து தெரியுது, எழுதுனவங்க நல்லா எழுதுனவங்க ரைட்டு சந்தோஷம், நல்லா எழுதாதவங்க நல்லா எழுதுனவங்க கூட இப்போ இந்த யாருக்கு மார்க் கூடுன்றது தெரியல இல்லையா? எவ்வளோ ஸ்டார் கொஷின் வருது, என்ன பண்ணுறது? ஒரு கொஷின் பேப்பர் எடுக்கிறீங்க, ஒரு டிஆர்பி போர்டு, அது 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க. அதை ஒரு கொஷின் எடுத்து அதை கரெக்டாக பண்ணி என்ன ஒரு அலட்சிய போக்கு. எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை டீச்சர்ஸோடைய வாழ்க்கை நீங்கள் கேள்விக்குறியாக்கிறீங்க. கொஞ்சமாக மனசாட்சி வச்சா கொஷின் எடுங்க. ரைட்டா? இனி வரும் காலங்களாவது இதை போல் தவறுகள் நடக்காமல் பார்த்துங்க. நம்ம டீச்சர்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சரி ரைட்டு, எக்ஸாம் நம்ம என்ன சொல்கிறது, எக்ஸாமு கொஷின் தப்பு ரைட்டுன்றதை தாண்டி ரைட் நம்மளுக்கு இது கடந்து போகணும். இதுதான் பண்ண முடியும். நம்ம ஆதங்கத்தை தான் சொல்ல முடியும், பேசி தான் தீர்த்துக்க முடியும் தவிர சொல்யூஷன் நம்ம கையில் தான் இருக்குது. ரைட்டா? அதனால் சப்ஜெக்ட் நல்லா தரவா படிங்க. இது அடுத்த வாட்டியாவது கொஞ்சமாக மாற்றம் வரணும். அதனால் நீங்களும் கொஞ்சம் முயற்சிக்கிங்க. ஆரம்பத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. கால் ஃபார் டேட்டு வந்துட்டோன்னா படிக்கலாம் ரைட்டா அப்படின்னு பண்ணிங்கன்னா டைம் இருக்காது. ஸோ இப்போ இருந்தே நீங்கள் படித்து அடுத்த எக்ஸாமை நோக்கி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்ஜெக்டை இன்டெப்த்தாக கற்றுக்கிறீங்களோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ பிரச்சனை நடுவில் தான் நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இந்த ஆசிரியர்கள் சமுதாயம் இருக்குது. அதனால் இதில் பிரச்சனைகள் இருக்குது. இதை தாண்டி ஜெயிக்கணும்னா கடுமையான உழைப்பு மட்டும்தான், தொடர்ச்சியான பயிற்சி மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அதனால் டீச்சர் சமுதாயம் எதுவும் சோர்ந்து போகாதீங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். இன்றைக்கி வரும் காலங்களில் ஒன்றும் சப்ஜெக்டை டீப்பாக கற்றுக்கின்னு படித்து மெரிட்டில் வர போல் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம தான் அந்த வாட்டி ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும்னு நினச்சி அந்த இதோட வேகத்து போனால் ஓட கற்றுக்குங்க. ரைட்டா? இதுவும் கடந்து போகும். நீ வரும் காலங்களில் எக்ஸாம் நல்லபடியாக வைப்பாங்கன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் போடுறேன். பார்ப்போம், அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக நம்ம எடுப்போம். நீங்கள் வந்து உங்களுக்கு முயற்சி பயிற்சியை விடாதீங்க. தொடர்ந்து தொடர்ச்சியான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். கொஞ்சம் தயங்கினாலும் நம்மளுக்கு பின்னோக்கி போயிடுவோம். நம்மளை தாண்டி 1000 பேர் மேலே போயிடுவோம். ஒரு ஒரு விஷயமும் நம்ம தெளிவாக பார்த்து பண்ணுங்கள். ஸோ அதனால் அதை பதிவு போடணும்னு நார்மல் எக்ஸாம் வந்து 10 வீக்கு வந்துட்டேன்னு போடணும்னு நினச்சேன். பட் போடாமல் இருக்க முடியல. ரைட்டா? ஸோ அதனால் போட்டுட்டேன். ஸோ அணி வரும் காலங்களில் எவ்வளோ தவறுகள் இல்லாமல் பார்த்துங்க. டிஆர்பியோட தயவுசெய்து கேட்குறேன். டீச்சர்ஸும் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக படிங்க. இதெல்லாம் வந்து மனசில் போட்டு குழப்பின்னு இருக்காமல் உங்களுடைய பணியை கரெக்டாக செய்யுங்க. அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? Thank you teachers.